அமெரிக்காவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருள்களுக்கான வரிகள் அனைத்தையும் கைவிட இந்தியா முன்வந்துள்ளதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இந்திய செய்தி நிறுவனம் ஒன்றிடம் பேசியுள்ள இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், பேச்சுவார்த்தைகள் இன்னும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதுவரை எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை என கூறியுள்ளார். கத்தார் தலைநகர் தோஹாவில் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட டிரம்ப், இந்திய அரசாங்கம் எங்களுடன் ஒரு ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது. அவர்கள் அடிப்படையில் எங்களிடம் எந்த வரியும் வசூலிக்க தயாராக இல்லை என்று கூறினார். டிரம்ப் கூறிய கருத்துக்கு முரண்பாடாக ஜெய்சங்கர் தெரிவித்த கருத்து உள்ளது. எந்த ஒரு வர்த்தக ஒப்பந்தமும் இரு நாடுகளுக்கும் பயனளிக்கும் வகையில் இருக்க வேண்டும். இரு தரப்புக்கு பொருத்தமானதாக இருக்க வேண்டும். அதுவே அந்த ஒப்பந்தத்திலிருந்து எங்கள் எதிர்பார்ப்பு. ஒப்பந்தம் இறுதியாகும் வரை அது பற்றி எந்த முடிவும் சரியானதாக இருக்காது என்கிறார் ஜெய்சங்கர். இந்தியாவும் அமெரிக்காவும் தற்போது வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கின்றன. இந்த சமயத்தில் அமெரிக்க தரப்பிலிருந்து, அதுவும் அந்நாட்டு அதிபரே இப்படி ஒரு கருத்தை வெளியிட்டிருப்பது முக்கியத்துவம் பெறுகிறது. போயிங் ஜெட் விமானங்கள் உட்பட அமெரிக்காவிற்கும் கத்தாருக்கும் இடையே ஒப்பந்தங்கள் பலவற்றை அறிவித்த டிரம்ப், தோஹாவில் வணிக தலைவர்களுடனான ஒரு நிகழ்ச்சியில் பேசும்போதும் இந்தியாவில் வரி விதிப்பு குறித்து குறிப்பிட்டார். இந்தியாவில் ஐபோன்கள் தயாரிக்கும் ஆப்பிள் நிறுவனத்தின் திட்டங்கள் குறித்து பேசும்போதும் இக்கருத்தை கூறிய டிரம்ப், உலகில் அதிக வரி விதிக்கும் நாடுகளில் ஒன்று என்பதால் அங்கு ஆப்பிள் தொழிற்சாலைகளை நிறுவுவதில் எனக்கு விருப்பமில்லை என்று ஆப்பிள் நிறுவனத்தின் தலைமைச் செயல் அதிகாரி டிம் குக்கிடம் தான் கூறியதாக தெரிவித்தார். இந்தியா எங்களுக்கு ஒரு ஒப்பந்தத்தை வழங்கியுள்ளது. அதன்படி அவர்கள் எங்களிடம் எந்த வரியும் வசூலிக்கப் போவதில்லை. டிம், நீங்கள் சீனாவில் பல தொழிற்சாலைகளை அமைத்த போதிலும் நாங்கள் உங்களை ஆதரித்தோம். இப்போது நீங்கள் இந்தியாவில் தொழிற்சாலைகளை அமைப்பதில் எங்களுக்கு விருப்பமில்லை. இந்தியா தானாகவே எல்லாவற்றையும் சமாளித்துக் கொள்ளும் என்று கூறினார் டிரம்ப். இந்த மாத தொடக்கத்தில் ஆப்பிள் நிறுவனம் வெளியிட்ட ஒரு அறிவிப்பில் பெரும்பாலான ஐபோன்கள் உற்பத்தியை சீனாவிலிருந்து இந்தியாவிற்கு மாற்றுவதாக கூறியது. அதே நேரத்தில் ஐபேடுகள் மற்றும் ஆப்பிள் வாட்சுகள் போன்ற பொருட்களின் முக்கிய உற்பத்தி மையமாக வியட்நாம் இருக்கும். அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் ஏப்ரல் மாதத்தில் இந்திய பொருட்களுக்கு இருபத்தேழு சதவீதம் வரை வரிகளை விதித்தார். இந்த கூடுதல் வரிகளை விதிப்பதை தொண்ணூறு நாட்கள், அதாவது ஜூலை ஒன்பதாம் தேதி வரை அமெரிக்கா இடைநிறுத்தி வைத்துள்ளது. இந்த நிலையில் தற்போது அமெரிக்காவுடனான வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளை இந்தியா துரிதப்படுத்தியுள்ளது. இதற்கிடையில் இந்த வாரம்தான் அமெரிக்காவும் சீனாவும் வரிகளை குறைப்பது தொடர்பாக ஒப்பந்தத்தை எட்டியுள்ளது. சீனா இறக்குமதிகள் மீதான அமெரிக்க வரிகள் நூற்றி நாற்பத்தி ஐந்து சதவீதத்திலிருந்து முப்பது சதவீதமாக குறைகிறது. அதே நேரத்தில் சில அமெரிக்க இறக்குமதிகளின் மீதான சீனா வரிகள் நூற்றி இருபத்தைந்து சதவீதத்திலிருந்து பத்து சதவீதமாக குறையும் என்று ஒப்புக்கொள்ளப்பட்டுள்ளது. அண்மை காலம் வரை இந்தியாவில் மிகப்பெரிய வர்த்தக பங்காளியாக அமெரிக்கா இருந்து வருவதும், இருதரப்பு வர்த்தகம் நூற்றி தொண்ணூறு பில்லியன் அமெரிக்க டாலராக இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்தியா ஏற்கனவே போர்பன் விஸ்கி, மோட்டார் சைக்கிள் மற்றும் பல அமெரிக்க தயாரிப்புகளுக்கு வரிகளை குறைத்துள்ளது. இருந்தபோதிலும் அமெரிக்கா இந்தியாவுடன் நாற்பத்தி ஐந்து பில்லியன் டாலர் வர்த்தக பற்றாக்குறை கொண்டுள்ளது. இந்த பற்றாக்குறையை குறைக்க ட்ரம்ப் விரும்புகிறார். இந்தியாவின் வரிகள் அதிகமாக இருப்பதே வர்த்தக பற்றாக்குறைக்கு காரணம் என்று ட்ரம்ப் எப்போதும் குற்றம் சாட்டி வருகிறார். பூஜ்ஜியத்திற்கு பூஜ்ஜியம் அணுகுமுறையை பயன்படுத்தி இந்தியா ஆட்டோமொபைல் மற்றும் விவசாயம் தவிர அமெரிக்க பொருள்களின் தொண்ணூறு சதவீதத்தை வரியில்லாததாக மாற்ற முன்வரலாம். ஆனால் இந்த ஒப்பந்தம் பரஸ்பரமானதாக இருப்பது உறுதி செய்யப்பட வேண்டும். இருதரப்பினரும் சமமாக வரிகளை நீக்க வேண்டும் என்று டெல்லியைச் சேர்ந்த வர்த்தக நிபுணர் அஜய் ஸ்ரீவாஸ்தவா கூறினார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இருவருமே இருதரப்பு வர்த்தகத்தை இரட்டிப்பாக்க, அதாவது ஐநூறு பில்லியன் அமெரிக்க டாலருக்கும் அதிகமானதாக உயர்த்த இலக்கு நிர்ணயித்துள்ளனர்.